நம்ம ஊர்ல சில ஜந்துக்கள்லாம் இருக்குதுங்க. அவனுங்களாம் மனுஷங்க தான். பட் நாம அவனுங்களா மனுஷனா பார்க்கவே கூடாது. மனுஷங்களுக்கு தரக்கூடிய மரியாதையை அவனுங்களுக்கெல்லாம் நம்ம தரவே கூடாது. அவனுங்க சரியான ஒட்டுண்ணி வகையறாக்கள் தான். திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது திமுகவுக்கு தான் முட்டு கொடுப்பானுங்க. எதிர்கட்சியா இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம சப்போர்ட்டிவா நிக்கணும்னு சொல்லி கூச்சப்படாம திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்தானுங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது. இதே திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அப்ப யார் எதிர்கட்சியா இருக்காங்களோ அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணணும். ஆனா இவனுங்க இந்த ஜந்துக்கள் என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சியா வந்த திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவானுங்க, முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுப்பானுங்க. இப்படிப்பட்ட இவனுங்க இந்த பரதேசிங்க தங்களை தாங்களே எப்படி தெரியுமா அறிமுகப்படுத்திக்கோங்க, நாங்களாம் சமூக போராளிகள், நாங்களாம் புரட்சி போராளிகள், நாங்களா விவசாய பாதுகாவலன்கள், நாங்களா இயற்கை பாதுகாவலன்கள், நாங்களா இயற்கையான ஞானிகள் அப்படின்ற மாதிரி சொல்லிப்பானுங்க. நாங்களா நட்ட நடுநிலைவாதிகள் அப்படின்ற மாதிரி இவனுங்களுக்கு இவனுங்களே பில்டப் கொடுத்துப்பானுங்க. பட் இன் ரியாலிட்டி அவனுங்க எல்லாருமே 200 ரூபாய் கூலிப்பான்கள் தான். நம்ம ஊர்ல பியூஸ் மனுஷன் சொல்லி ஒரு கிறுக்க இருக்கான். அவன் எப்ப பார்த்தாலும் இந்த கொசு மாதிரி கத்திட்டே கிடப்பான். பாஜக எதிராக மட்டும்தான் அவன் பேசிக்கிட்டே இருப்பான். இவன் எப்படிப்பட்ட தெல்லவாரி அப்படின்றத சேலம்ல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்காக இவன் இந்த ஊபிஸ்கள் கூட சேர்ந்து பார்க்காத வேலையே கிடையாது, அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கான். 2021 அந்த தேர்தல் காலகட்டங்கள்ல இவன் என்னென்னலாம் பண்ணியிருக்கான் தெரியுமா? திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்காக இவன் என்னென்னலாம் செஞ்சிருக்கான் தெரியுமா? கூடவே இந்த பணக்காரங்களை மிரட்டி காசு வாங்குறது, பிளாக்மெயில் பண்றது, பாஜக ஆபீஸ்க்குள்ள அத்துமீறி நுழைஞ்சி அங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசி வாயிலேயே மிதி வாங்கினது, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை இவனை பத்தி நாம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட இந்த ஒரு பரதேசி இப்போ திடீர்னு திமுகவுக்கு எதிராக பேசியிருக்கு. ஓ அப்படின்ற அந்த ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி திமுகவையும் திமுக நிர்வாகிகளையும் திமுக ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளையும் பேசியிருக்கு. காவல்துறையை விட்டான் பாருங்க, காவல்துறையையும் இவன் இப்படிதான் பேசி வச்சிருக்கான். அவன் பேசின வீடியோவை நான் கொண்டு வந்திருக்கேன், இங்க சைட்ல போடுறேன். ஃபர்ஸ்ட் நாம அதை பாத்துடலாம், அதுக்கப்புறமா அவன் என்னென்னலாம் சொல்லியிருக்கான் அப்படின்றத நாம பார்க்கலாம், கொஞ்சம் தெளிவா போய் பார்க்கலாம்.
இந்த அரசாங்கத்திட்ட கேட்குறேன், அறிவு இருக்காடா உனக்கு? இல்லை கொஞ்சமாச்சும் புத்திமதி ஏதோ வேலை செய்யுதா? உங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு, சிஎம்க்கு, டெப்டி சிஎம்க்கு உங்கள்கிட்ட கேட்குற அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? கொஞ்சமாச்சும் இருக்கா? நாட்டு என்ன மாதிரி சீன் ஓடிட்டு இருக்குங்க? என்ன மாதிரி சீன் ஓடிட்டு இருக்கு? ஏன் ஹைகோர்ட் வந்து நவுத்த சொன்னா நவுத்திட்டு போயா, அதுக்கு எதுக்கே சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்க? எதுக்கு அடிக்கிற நீ? போலீஸ் என்னத்தை துண்டுற நீ? அண்ணாமலை மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்க, சம்மன் பண்ணி கூப்பிட வக்கில்ல உனக்கு போலீஸ்க்கு. என்ன ஒன்னு கேட்கிறேன், ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரனாச்சும் நீங்க பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஒரு தண்டனை கொடுத்துருக்கோம், உன் நிலத்தை வந்து தண்ணியை வந்து மாசுபடுத்துறதுக்கு, விஷம் படுத்துறதுக்கு, இத்தனை பேருக்கு கேன்சர் கொடுத்ததுக்கு.
தப்பா திட்டக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ப்ராஜெக்ட் சக்சஸ் காட்ட முடியாது. நான் எமோஷனலாக பேசுகிறேன். இந்த போலீஸ் அட்ராசிட்டியை பார்த்து இது ஒரு பக்கம் விட்டுருங்க, ஒரு பக்கம் சைடில் வைங்க. சரி, இந்த எமோஷனலாக நான் இப்போ பேசல, தெளிவாக கேட்குறேன், ஒரு எக்கனாமிஸ்டாக கேட்குறேன். ஒரு வரி பணத்தை உன்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன்ல, வரி பணம் உங்ககிட்ட வருது இல்லை, அப்போ அந்த வரி பணத்தை வச்சு நீ சில சர்வீஸ் கொடுக்கணும்ல எனக்கு. அந்த சர்வீஸை நீ ப்ரைவேடைஸ் பண்ற. நீ பிரைவேடைஸ் பண்ணி என்னத்தை கிழிச்சன்ட்டு கேட்குறேன். இதுவும் எமோஷனலாக கேட்கல, இது ரொம்ப மொல்லமாக நிதானமாக கேட்கணும். நிதானமாக பேசினா தான் மக்களுக்கு பிடிக்கும். ஸோ நிதானமாக பேசுகிறேன், ரொம்ப நிதானமாக பேசுகிறேன், ரொம்ப ரொம்ப. நீங்கள் ப்ரைவேடைசேஷன் பண்ணீங்க, 20 வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த கூத்தை. நான் ஃபஸ்ட்டு போராட்டத்தில் இறங்கினதே எங்கள் குப்பமேட்டிலேருந்து இறங்கினேன். சேலத்தில் கிச்சிப்பாளையம் பகுதியில் ஒரு குப்பமேடுன்ட்டு ஒரு பகுதி உருவாக்குனதில் இறங்கினேன். அன்னைக்கிலிருந்து இது வரைக்கும் பார்த்துட்டே இருக்கேன். ஆயிரம் ஆயிரம் கோடி, ஆயிரம் ஆயிரம் கோடினா ஆயிரம் ஆயிரம் கோடிங்க. நான் எமோஷ்னலாக பேசல, இது ரொம்ப நிதானமாக ரொம்ப கிளியராக பேசுகிறேன். சேலத்துக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி திடக்கழிவு மேலாண்மை திட்டமும் லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் செலவு பண்ணியிருக்கு அரசாங்கம். அது யூஜிடியாக இருக்கட்டும், எஸ்டிபியாக இருக்கட்டும், லேண்ட்ஃபில் பிளான்ட்டாக இருக்கட்டும், லேண்ட் டம்ப்பாக இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், எல்லாம் ஆயிரம் ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கீங்க. என்னத்தை கிழிச்ச? நான் திருப்பியும் கேட்குறேன், மொல்லமாக கேட்குறேன், நிதானமாக கேட்குறேன், என்னத்தை கிழிச்சிருக்கீங்க இது வரைக்கும்? எங்களுக்கு பாய்சன் கொடுக்கறதோட, எங்களுக்கு புற்றுநோய் கொடுக்கறதோட, டே ஆண் பசங்களா, டே ஆணுங்கள், இதை கேளுங்கடா, டேய் உங்களுக்கு எந்திரிக்காதடா, உன் ஒய்ஃபை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது உன்னால. இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டம் மோசமாக போகிறனால நீ முடியாது, விஷம் ஆயிட்டு இருக்கு, பூமி விஷம் ஆகுது, காற்றுல விஷம் பரவுது. எதனால? ப்ரைவேட்டைசேஷனால. கவர்மெண்ட் கிட்ட இருந்தால் என்ன ஆகிட போகுது? கவர்மெண்ட் கிட்டே இருந்தால் திடக்கழிவு மேலாண்மை திட்டம்ல இப்போ கேரளாவில் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்களும் மோசமாக இருக்காங்க. ஆனால் நம்மளோட ரொம்ப பரவாயில்ல அவங்க கேரளாவில். சொல்கிறது கேளுங்க, இதுக்கு ஒரு டிபேட்டுக்கு வாங்க. நாங்கள் சின்ன சின்ன மாடல் செட் பண்ணி காமிச்சிருக்கேன். சின்ன சின்ன மாடலை செட் பண்ணி காமிச்சிட்டு இது ஈஸியாக பரவி விட்டுறலாம் தமிழ்நாடு முழுக்க. ஆனால் கேட்க மாட்டீங்க. கார்பரேட் கன்சல்டன்ட்ஸ் கிட்ட கேட்பீங்க. திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் இவ்வளோ லட்சக்கணக்கான கோடி போயிட்டு இருக்கு. இப்போ 2 வார்டுக்கே 3000 கோடி கொடுத்துருக்காங்க 10 வருஷத்துக்கு. இதோட பெரிய முட்டாள்தனம் எதுவுமே இருக்காது. வேஸ்ட் is wealth, வெல்த்துங்கிறாங்க. சரி, நான் திருப்பி இதுக்கு வந்துடுறேன். டேய் இங்கே பாரு போலீஸு, உன் வேலையை பாரு, உன்னால் உன் வேலையை பார்க்க முடிச்சா பாரு. கார்பரேட்டுக்கு கைக்குலியாக மாறாத, கேவலமாக போயிடுவேன். ரொம்ப கேவலமாக இருக்கு ஆல்ரெடி, கேவலமாக போயிடுவேன். டிஎம்கேக்கு வேண்டுகோள் என்னத்தை கொடுக்கறது? கொஞ்சம் அறிவு இருந்தால் டேபிளுக்கு வந்து பேசுங்க, டேபிளுக்கு வந்து பேசுங்க. எங்கள் வீரபாண்டியாரே அவ்வளோ பரவாயில்ல, ஒரு ஜனநாயகத்துக்கு இடம் கொடுத்தாரு. இப்போ இது என்ன புதுசாக இருக்குது?
Terrible scenes are coming from Chennai. Unacceptable. இதெல்லாம் அன்அக்செப்டபிள். நோ, போராட்டம் நடக்கும், கேட்போம். நீ பைத்தியக்கார மாதிரி எங்கள் நிலத்தை பள்ளிக்கரணையிலிருந்து அங்கே பள்ளிக்கரணைனா இங்கே செட்டிச்சாவடி, அங்கே கூவம்னா இங்கே திருமுத்தாறு. நீ ஒரு ஒரு ஆற்றை கெடுத்துட்டு இருப்ப, ஒரு ஒரு குளத்தை கெடுத்துட்டு இருப்ப, வேடிக்கை பார்த்துட்டு கேட்காம இருக்க முடியுமா? ஒரு strong foundation solid waste management இருக்கணும்னா ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் ஒர்க்கர்ஸ் கிட்ட இருந்து இருக்கணும். இவங்கனால தான் பல்யூஷனை நிறுத்த முடியும், இவங்கனால தான் கண்காணிக்க முடியும். இவங்களை எம்பவர் பண்ணுங்கன்னா நீ உதைக்கிற, அடிக்கிற, கேடு கெட்டவங்களா இருக்கீங்க. ஐயோ, என்னத்த புத்தி சொல்றது? வா டேபிளுக்கு வா, ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு வா, டிபேட்டுக்கு வா, யாரை வேணா அனுப்பு, உங்களோட எந்த ஸ்போக்ஸ் பர்சனை வேணா அனுப்பு. நான் பிஜேபி கிட்டையும் சொல்கிறேன், இதில் ஒரு தவறு நினச்சிக்காதீங்க. இதுக்கு அஸ்திவாரம் போட்டது காங்கிரஸ்ல இருந்து, பில்டிங் கட்டினது பிஜேபி, இப்போ ரூம் எடுத்து தங்குறது டிஎம்கே. பாஸ், சொல்யூஷன் இருக்கு, கேளுங்க. ஏன் மாதிரி வேலை செஞ்சால் பார்க்க முடியாது. நான் இது ரொம்ப பெருமையோட சொல்கிறேன். லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லையும் சரி, சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லையும் சரி, அஃபாரஸ்ட்ரேஷன்லையும் சரி, லேக் ரீஸ்டோரேஷனும் சரி, ஏன் மாதிரி வேலை செஞ்ச ஆள் பார்க்க முடியாது. ப்ராக்டிக்கலாக வச்சுருக்கேன். எந்த டிபேட் வேணால் கூப்பிடு, ஆர்குமெண்ட் வை. என் சொல்யூஷனை மீறி உங்ககிட்ட சொல்யூஷன் இருந்தால் நான் கம்முன்னு இனிமேட் பேச மாட்டேன், ஃபேஸ்புக்லேயும் வரமாட்டேன். பட் வா, டிபேட்டுக்கு வா. இந்த கார்பரேட் கன்சல்டண்ட்டை வேணால் கூப்பிடு, வரவை.
இந்த பியூஸ் மனுஷ் இருக்கா இல்லையா, இவன் தமிழன் கிடையாது. இவனுக்கு தமிழே ஒழுங்கா பேச வராது. ஆனா கெட்ட வார்த்தை மட்டும் எப்படி பேசினா பாத்தீங்களா? அது எப்படிதான் இந்த மனுஷங்க மற்ற மொழிகளை கத்துக்கும் போது ஃபர்ஸ்ட் அந்த மொழிகள்ல இருக்கக்கூடிய கெட்ட வார்த்தையை கத்துக்கிறாங்களோ? நான் தமிழ்நாட்டுலதான் அப்படின்னு பார்த்தேன், தமிழகத்துல மட்டும் கிடையாது, ஊர் உலகம் ஃபுல்லாவே இப்படிதான் இருக்குது. யாராச்சும் புதுசா ஒரு லாங்குவேஜை கத்துக்கிறாங்கன்னா முதல்ல அவங்க கத்துக்கிறது அந்த லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய கெட்ட வார்த்தைகளை தான். எடுத்த உடனே இந்த பியூஸ் மனுஷ் எப்படி ஆரம்பிச்சான் பாத்தீங்களா? இப்போ இந்த வீடியோல பியூஸ் மனுஷ் என்னெல்லாம் பேசியிருக்கா அப்படின்றத நீங்க பார்த்திருப்பீங்க. காவல்துறையை பற்றி, தமிழக முதலமைச்சரை பற்றி, தமிழக துணை முதலமைச்சரை பற்றி, தமிழக அரசு கீழே இருக்கக்கூடிய அரசு உயர் அதிகாரிகளை பற்றி இவன் என்னென்னலாம் பேசியிருக்கான் பாத்தீங்களா? இவ்வளவு மோசமா கேவலமா பேசியிருக்கான். இவன் மேல இந்த திமுக அரசு ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்குமா? சொல்லுங்க, எடுக்குமா? இதே பாஜக இருக்கக்கூடியவர்கள் இதை மாதிரிலாம் பேசியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு அவங்கள தூக்கிட்டு போய் உள்ள வச்சிருப்பாங்க, காலங்காத்தால கைது பண்ணி உள்ள தூக்கிட்டு போய் வச்சிருப்பாங்க. ஆனா இவன் ஒரு திமுக ஜால்ரா நாய், திமுக போடக்கூடிய எச்ச எலும்பு துண்டுகளை பொறுக்கி தின்னக்கூடிய நாய் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால இந்த பியூஸ் மனுஷ் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே மாட்டாங்க. நடுவுல இவன் தன்னை எக்கனாமிஸ்ட்னு சொல்லியிருப்பான் பாத்தீங்களா? ஏன்டா டேய், நீ எக்கனாமிஸ்டாடா? திருட்டு நாய் நீ, மரம் வெட்டினான்னு சொல்லி சென்னை சில்க்ஸ் கிட்டயோ போத்தீஸ் கிட்டயோ எவனோ கிட்ட நீ 10 லட்ச ரூபாய் காசு வாங்கியிருக்க, அதை பத்தி தொடர்ந்து எல்லாருமே கேள்வி கேட்டதுனால அந்த காசை நான் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்க. ஆனா உண்மையிலேயே இவன் திருப்பி கொடுத்தானா? கிடையாது, திருப்பி எல்லாம் கொடுக்கவே இல்லை. அப்படிப்பட்ட கேடுகெட்ட கேவலமான இழி பிறவி நீ எக்கனாமிஸ்டா? அப்படி சாரு எண்ணத்தை கீச்சு தொங்க விட்டாரு எக்கனாமிஸ்ட்னு சொல்லிக்கிற அளவுக்கு இவரு அதுல எண்ணத்தை கீச்சு இருக்காரு. அப்புறம் திடீர்னு சம்மதமே இல்லாம டேய் ஆண்களா ஆம்பளை பசங்களா உங்களால உங்க ஒய்ஃபை சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாதுடா அப்படின்ற மாதிரிலாம் வேற பேசிட்டு இருக்கான். ஆகஸ்ட் 15ஆம் தேதி சரக்கு கிடைக்காதுன்னு சொல்லி 2-3 நாளைக்கு முன்னாடியே இவன் நிறைய சரக்கை வாங்கி வச்சிருவான் போல. ஏகப்பட்டது கணக்குன்னு சொல்லி நல்லா குடிச்சிருப்பான் போல. அந்த குடி போதையில என்ன பேசுறதுன்னு தெரியாம என்னென்னத்தையோ பேசிட்டு கிடக்குறான். டே ஆண்களா ஆண் பசங்களா எந்திரிக்காது நிக்காது பொண்டாட்டியை சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாதுன்னு என்னென்ன சொல்றான் பாருங்களேன். அதுக்கான காரணமா இவன் என்ன சொல்றான்? எல்லாம் பிரைவேடைசேஷன் ஆனதுனால இத மாதிரிலாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றான். That so called communities mind set. ஏன்டா டேய், தனியார் மயம் ஆகிறதுக்கும் எந்திரிச்சு நிக்காம இருக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம்? ஏன்டா அது ரெண்டுத்தையுமே இங்க வந்து இன்டர்லிங்க் பண்ற? நாய பேசணும்னு பேசாத, ஏதாச்சும் இருந்தா பேசு, டேட்டா இருந்தா பேசு, டேட்டா வச்சுக்கிட்டு பேசு. சும்மா பேசணும் கத்தணும் ஏதாச்சும் ஒரு சென்சேஷனை கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போதையில உளறிட்டு கிடக்காத. கடைசி 2 நிமிஷம் இவன் பேசின இந்த வீடியோல கடைசி 2 நிமிஷம் முடிஞ்சா இன்னொரு முறை பாருங்க. போதையில இந்த நாய் என்னென்னலாம் உளறி இருக்குன்னு பாருங்க. இங்க நான் தான் புளித்தி மத்தவெல்லாம் கிளித்தி அப்படின்ற மாதிரி இவனுக்கு இவனே பில்டப் கொடுத்துக்கிறான். இதுக்கு நடுவுல அண்ணாமலை பத்தி வேற பேசுறான். நான் அண்ணாமலை மேல கேஸ் குத்த நீ அண்ணாமலையை கூப்பிட்டு விசாரிச்சியா அப்படின்ற மாதிரி தமிழக காவல்துறையை ஒருமையில வேற பேசுறான். டேய் லூசு பயலே, போதை அதிகமாயிடுச்சுன்னா ஒழுங்கா போய் படுடா, போய் தூங்குடா. ஏன்டா கேமராவை ஆன் பண்ணி கண்டதையும் கத்திட்டு கிடக்குற? இந்த அரபோத நாய்க்கு சப்போர்ட் பண்றதுக்கு இங்க ஏகப்பட்ட கூட்டம் வேற இருக்குது. அதுங்களை நினைச்சாதான் பாவமா இருக்குது. என்ன சொல்லி என்னங்க பிரயோஜனம்? நம்ம ஆளுங்களுக்கு தான், நம்ம மக்களுக்கு தான் புத்தி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. இவனை மாதிரி இருக்கிறவனுங்களுக்கு தான் இங்க ஏகப்பட்ட பேர் முட்டுத்துறானுங்க, முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற மக்களை நாம என்னன்னு சொல்லி திருத்த முடியும்? சொல்லுங்க. ரைட்டு, மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.